வணக்கம் ரோவலே, நான் சதீஷ். இப்போ என்ன கதைக்கு வந்தேன்னு சொன்னால், போலீஸ் பேரை சொன்னேன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் நான். ஓகே, போய் வந்தேன் நான். எப்படின்னு சொன்னால், பிரச்சனை அவ்வளோத்துக்கு ஒன்றும் பெரிய அளவு கொண்டு மாவேலி தண்டையில். சம்பவம் என்னன்னு சொன்னால், நஷ்டஈடு ஒரு 10 லட்சம் போட்டிருந்தவேல். அப்போ என்னதுக்குன்னு சொன்னால், இந்த வீடியோ பார்த்து ஒரு ப்ரோக்ராமுகள் கேன்சல் ஆகிருக்குதான். அதால் வந்து அந்த நஷ்டஈடு கேட்டவேல். அதெல்லாம் கொடுக்கல, அது கொடுக்குற அளவுக்கு என்னட்டு இல்லை. அப்போ அதை பற்றியெல்லாம் பெரிய அளவில் இதாண்டேல. மற்ற கூப்பிட்டு என்ன காரணத்துக்கு போட்டேன் இந்த வீடியோ, என்ன இது என்றெல்லாம் விசாரணை செய்துச்சுன்னா, நான் பிரச்சனைகள் எல்லாத்தையும் எந்த பக்கம் இருக்கிற பிரச்சனை எல்லாம் சொன்னேன். போலீஸ்காரரும் வந்து அவன் என்ட்ரி இது வாய்ச்சிருந்தவள். அப்போ அதில் என்னத்தை மெயின் பண்ணி போட்டிருந்தேன்னு சொன்னால், நான் வந்து சொல்லியிருந்தேன், 500 பேர் அங்கே இருந்தால் 50 பேர் என்ட்ரி ஆக்கலன்ட்டு. அவங்க வந்து அதை பெருசாக தூக்கி பிடிச்சிட்டு வந்துட்டாங்களப்பா. 50 பேர் என்ட்ரி ஆக்கலன்றோன்னா அவங்க யோசிச்சாங்க, அப்போ தங்களுக்குள்ளே 50 ஆக்கள் இருக்குதுண்டு. அது 50 இல்லை 500 வெங்கடை ஆக்கள் இருக்கலாம், அதெல்லாம் எங்களுக்கு தானே தெரியும். அதை தூக்கி பிடிச்சி கொண்டான் கேஸ் கொடுத்து கிடந்தது. மற்றும்படி பெரிய அளவில் பெரிய நான் நினச்சது பெரிய அளவில் ஏதோ ஒரு சம்பவமாக தான் இருக்குமென்று யோசிச்சுட்டு போகிறாது. அப்படி ஒன்றும் வேண்டாம். மற்ற ஒரு விஷயம் வந்து என்ன சொல்ல போகிறேன்னு சொன்னால், நான் வீடியோ போட்டதுலேருந்து இது வரைக்கும் எனக்கு ஒரு ஒரு புலம்பெயர் தேசத்துலேருந்து ஒரு ஒரு 300-400 கோலுக்கு மேலே வந்துட்டுது. ஏன்டா யோசிக்கிற, எதுவும் பிரச்சனையோ எதுவும் பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் இருக்கிறோம், பயப்படாத. குறைஞ்சது ஒரு 300 கோலுக்கு மேலே. நேற்று பொலிசுக்கு போகிறோக்கும் முதல் நாத்து இரவு நான் நித்திர கொள்ளவே இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், அவ்வளவு கோலுகள் எடுத்து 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 இப்படி செய் அப்படி செய், ஒன்றும் யோசிக்காத, போ போ, முதலாவது போ, வேறு எதை பற்றியும் சிந்திக்காதேன்னு சொல்லி தான் காய்ச்சி கொண்டிருந்தது. அதில் ஒரு அண்ணா வந்து எப்படின்னு சொன்னால், சட்டத்தரணி உனக்கு லோயர் வேணும்னு சொன்னால் நீ எந்த பெரிய லோயர் என்றாலும் புடி, காசு எவ்வளோ வேணுமோ அதை நான் பார்த்துக்கொள்கிறேன், அந்த பிரச்சனையெல்லாம் நான் பார்க்குறேன்டா, நீ யோசிக்காம போடா. அப்படி தான் அவர் ஒற்றே கதை வசனம் தான் அப்படி தான் சொன்னது. அப்படியே என்னில் என்னை நம்பி என்னில் ஒரு பாசமாக காய்ச்ச உறவுகள் அனைவருக்கும் நன்றி. மற்றது இங்கே நான் இந்த சின்ன சின்ன உதவி திட்டங்கள் வேண்டி கொடுத்த அந்த உறவுகளில் நிறைய பேர் போன எடுத்து என்ன சொன்னேன்னு சொன்னால், அண்ணா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் நாங்கள் குடும்பமாக வருவோம் அண்ணா, குடும்பமாக வந்து நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு குடும்பமாக வருவோம் என்று சொல்லி எனக்கு ஒரு ஆறுதல் வார்த்தை சொன்ன உறவுகளுக்கு நன்றி. மற்ற விஷயம் என்னென்னு சொன்னால், உண்மையிலே எனக்கு வந்து அந்த சப்போர்ட் பண்ணுவீனம்னு நான் எதிர்பார்க்கல, இவ்வளவுத்துக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்குமென்று எதிர்பார்க்கல. இந்த புலம்பெயர் தேசத்தில் இருந்து என்னோட கதைச்ச உறவுகள் அனைவருக்கும் நன்றி. நான் வெளியில் போலீஸால் வந்த உடனேயும் அவர்களுக்கு நான் போன எடுத்து நன்றி சொன்னான்.
எனக்கும் கூட ஆதரவு இன்றைக்கும் இருக்குமென்று நான் நேற்று தான் யோசித்தேன். மற்ற விஷயம் வந்து ஒரு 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 வாழ்க்கையில் வந்து எதுக்கும் பயப்படாத என்றதை வந்து எனக்கு கற்றுத்தந்த புலம்பெயர் தேசத்து அண்ணாக்கள்லாம் நன்றி அண்ணாக்கள், நன்றி. எல்லாத்த தொடர்பும் என்னோட இருக்கும். காலம்புறா நான் பயணிப்பேன். எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கு நான் உடன்படிக்கை போக மாட்டேன். ஓகே, நன்றி. உண்மையிலேயே நான் சந்தோஷமாக இருக்கிறேன்னு சொன்னால், என் முகத்தில் பயம் தெரியுது பயம் தெரியுதுன்ற நிறைய பேர் சொன்னால், பயம்ன்றது வேறையப்பா, கவலைன்றது வேறு. அது ஒரு பக்கம் இருந்தபடியே தான் அப்படி தந்தது. மற்றது விஷயம் வந்து நான் கொலை குற்றம் ஒன்றும் செய்யலை. நான் ரெண்டு விஷயத்தை கற்றுக்கொண்டேன் நாங்கள் போனதில். நாங்கள் வந்து ஒரு விமர்சனம் ஆர்மையில் வைக்கிறோம்னு சொன்னால் அவைகள்கிட்ட பேரை சொல்லக்கூடாது முதலாவது. ரெண்டாவது அவைன்ற கொம்பனின்ற பேர்கள் சொல்லக்கூடாது. அதை நான் கற்றுக்கொண்டேன். அது உண்மையிலே எனக்கு ஒரு பாடம். ஏன்னு சொன்னால் இது ரெண்டும் தான் அவையில் மையமாக வச்சு போட்டிருக்கணும். மற்றும்படி வேறு ஒரு பெரிய அளவில் ஒன்றும் அவையில் கேஸ் பண்ணல. இந்த பேர் ரெண்டும் அவைன்ற கொம்பனி பேரும் இன்னார்ன்றதை நாங்கள் சொல்லக்கூடாது. அப்போ எனக்கு அதில் ஒரு எனக்கு இன்றியலின் அண்ணா சொன்னார் எப்படின்னு சொன்னால், உண்ட கை வந்து உண்ட மூக்குல தொடும் வரைக்கும் தாண்டா உனக்கு உரிமை. இன்னும் ஒரு இந்த மூக்குல தொடுறான்னு சொன்னால் அது வந்து இப்படித்தான் வரும். அப்போ நீ ஒரு ஒரு விஷயத்தை செய்யக்குள்ள வந்து நீ யோசித்து பக்குவமாக செய்யணும், சரிதானே? எனக்கு ஒரு அட்வைஸ்ன்னு சொன்னார் அவர். அந்த போலீஸ் அண்ணா ஒரு அட்வைஸ் சொன்னார். நன்றி அண்ணா, நன்றி அண்ணா. மற்ற விஷயம் வந்து நான் வாழ்க்கையில் நேற்று மட்டும்தான் போலீஸுக்கு போயிருக்கிறேன், பல போலீஸுக்கு போயிருக்கிறேன். எந்த ஒரு குறையும் இல்லை. ஒரு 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 மரியாதை குறைவாக கூட ஒரு விஷயம் கதைச்சதும் இல்லை, நடத்தவும் இல்லை. உண்மையிலே அது நான் நினச்சி போனது போன உடனே வெளுத்து விட்டுருவாங்களோ, உண்மையிலே அப்படி தான் யோசிச்சது. மனசில் இருக்கிறத சொல்கிறேன். அவ்வளோத்துக்கெல்லாம் அப்படி ஒன்றும் செய்யலை. நல்ல ஒரு பண்பாக கதைச்சு நல்ல ஒரு பண்பாக தெளிவாக இந்த வழக்கை முடிச்சு விட்டுருக்கணும். ஓகே, நன்றி எல்லாருக்கும் நன்றி. நன்றி அண்ணா. எனக்கு நான் வந்து முக்கியமாக நன்றி சொல்கிறது வந்து இந்த புலம்பெயர் தேச துறவுகளுக்கு நன்றி. பேர்கள் சொல்லக்கூடாது, பேர்கள் வந்தால் இன்ன இன்னாருன்னு சொல்லக்கூடாது. உன்னோட நாங்கள் கதைக்கிற எங்களுக்கு தெரியும். நீ வந்து நீ செயல்பட்டு கொண்டே இரு, உன்னோட நாங்கள் பயணிப்போம் என்று இவ்வளவு தான் சொல்லியிருக்கிறேன் நிறைய அண்ணாக்கள். லோயர் எல்லாம் நான் பிடிக்கிறேன்னு சொன்னால் உண்மையிலேயே எனக்கு இங்கே ஒரு என்னால் முடிஞ்ச ஒரு 5000 ரூபா லோயர் தான் நான் கொடுத்து பிடிச்சிருப்பேன். ஆனால் என்னோட கதைச்சு அண்ணா சொன்னார், நீ 50,000 ரூபாண்டாலும் கொடுக்குற அளவுக்கு நான் தருவேன், நீ யோசிக்காமல் லோயர் பிடிக்காண்டு. பிறகு என் ஒரு நண்பன் ஒருத்தன் தான் முக்கியமான ஒரு என் ஒரு நண்பன், என் உயிர் நண்பன் அவனும் வந்து இந்த விஷயத்தில் ஒரு தலையிட்டு ஒரு சின்ன ஒரு இதாக கதைச்சான். அதோட பிரச்சனைகள் சோல்வ் ஆகிட்டுது. ஓகே உறவுகளே, நன்றி. என் வீடியோக்களை பாருங்க. என் முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், என் யூடியூப்பை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க.
நான் கொஞ்சம் கிட்ட நெருங்கி வந்துட்டேன். என் யூடியூப்பால் கொஞ்சம் நெருங்கி வந்துட்டேன். எனக்கு இன்னும் கொஞ்சம் ஆதரவு தந்தியலைன்னு சொன்னால் தான் நான் அடுத்த கட்டத்துக்கு நான் இந்த யூடியூப்பை நகர்த்தி கொண்டு போய் நான் அதில் வர ஒரு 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 நல்ல ஒரு வருமானமோ நல்ல ஒரு இதாக வந்துன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்ச நல்ல விஷயங்கள்லாம் நிறைய செய்வேன் நான். அதான் என் ஆசையும். மற்றும்படி நான் இதை தப்பான வழியில் பயன்படுத்தணும்னு யோசிச்சதில்லை. கண்டிப்பாக இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, எனக்கு ஒரு சப்போர்ட்டை தாங்கோ. ஓகே ரோவுகளே, நன்றி.